ஒரே ஒரு வாழ்க்கை வரலாறா வாழ்ந்துரு அப்படின்னு ஒருத்தன் ஈஸியா சொல்லிட்டு போயிட்டான் ஆனா இந்த வாழ்க்கை இருக்க அப்பா ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு கவபால் தூக்கி வீசுது நம்மளை பார்த்து அந்த மாதிரி நிறைய சந்திக்க வேண்டியது இருக்குல்ல உதாரணத்துக்கு வீரதீர சோரன் படம் ரிலீஸ்க்கு முன்னாடி நிறைய பேரை பார்த்து இது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்ட்ராப்பதோ ஐயோ என்ன எப்படி ஒரு படமாக இருக்குது புதுசாக இருக்குது ராவாக இருக்குது மாசாக இருக்குது இந்த வருஷத்தோட ஒரு மிகப்பெரிய படமாக அமையும் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக சொல்லி எங்கள் எல்லோருமே வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக ஆக்கிட்டு போயிட்டாங்க ஆனால் பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் லீகல் ப்ராப்ளம்ஸ் ஹைகோர்ட் வந்து ஒரு நாலு வாரம் ரிலீஸ் பண்ணக்கூடாது இது சால்வ் பண்ண நான்ன்ற ஒரு கட்டாயம் அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு எனக்கு என்னென்னா இந்த படம் வந்து எப்படியாவது நம்ம ஃபேன்ஸு போய் சேரணும் ஏன்னா இந்த படத்துக்குள்ளே அவ்வளோ ஒரு ஒரு முயற்சி நாங்கள் எல்லாருமே போட்டோம் அருண் நான் ப்ரொடியூசர் எல்லாருமே எங்களுக்கு படத்தில் நடித்தவங்க ஒரு ரொம்ப நாள் ரோ ரஸ்டிக்காக ஒரு ஆனா மாசா இருக்கணும் ரொம்ப ரியலாக இருக்கணும் ஒரு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலாம் வராத பட்சத்தில் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு நான் யோசித்தேன் இது ஏதாவது ஒன்று பண்ணணும் நம்ம சினிமாவுக்காக நம்ம எது வேணாலும் பண்ண தயார் எல்லாருக்கும் தெரியும் இதெல்லாம் ஒரு மேட்ரான்னு சொல்லிட்டு என்னால் என்ன பண்ண முடிஞ்சதோ பண்ணி பட வெளியில் வந்துச்சு ஒரு படம் வந்து அந்த முதல் ஷோ கேன்சல் இல்லை ரெண்டாவது ஷோ முதல் ஷோ கேன்சல்னாலே அது அவ்வளோதான் அதுக்கப்புறம் எந்திரிக்காது ஆனால் எங்கள் படத்துக்கு வந்து ரெண்டு ஷோ கேன்சல் ஆகி சாயந்தரம் தான் வந்துச்சு அந்த ஃபஸ்ட்டே ட்ரான்னு ஒன்று இருக்குல்ல அது வந்து கண்டிப்பாக பாதிக்கப்பட்டுச்சு ஆனால் அந்த தேட்டருக்கு வந்து பார்த்து ஒவ்வொருத்தரும் லைக் முன்னாடி என்ன சொன்னாங்களோ அதை விட அழகாக நிறையா எஸ்பெஷலி ஃபேமிலிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீடியோஸ் எல்லோரும் வந்துட்டு சூப்பராக இருக்குது பயங்கரமாக இருக்குது மாசாக இருக்குது ரொம்ப என்ஜாய் பண்ணோம் சீட் நுனியில் உட்காந்து பார்த்தோம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு படம் அப்படி இப்படின்லாம் சொல்கிற போது கேட்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அண்டு இப்போது அது வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை நோக்கி தான் போயிட்டுருக்குன்னு ரொம்ப உறுதியாக எங்களால் சொல்ல முடியுது அதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு நன்றி மட்டும்தான் எனக்கு உள்ளே தோணுது உங்களுக்கு நன்றி சொல்லணும் இந்த படம் வந்து உங்களுக்காக பண்ண படம் இது வந்து நாங்கள் நினச்சது நடந்துச்சு சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துட்டுருக்குன்னு நினைக்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வீரதீரசூரன் வந்து பார்த்தவங்களாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க பார்க்காதவங்க பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன் தேங்க்யூ